Order
Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 23/7/2024, 25, சாரி, 23/7/2025. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை, சில்வரோட ப்ரைஸும் ஆல் டைம் ஹை. ஓகேங்களா? நம்ம நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துட்டு இன்னைக்கு நடந்துருச்சு. சந்தோஷமான விஷயம்தான். வாங்கினவங்களுக்கு சந்தோஷமான விஷயம்தான். வாங்காதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. அது ஆவரேஜ் ப்ரைஸ் ஆகும்போது மேலே வந்துடும். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 95 ரூபா ஏறி 9380 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 9285 இருந்தது. இன்னைக்கு 95 ரூபா ஏறி 9380 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு. இது வந்து 22 கேரட் கோல்டோட ப்ரைஸ் ரேஞ்ச் தான். அடுத்தது சில்வர். அடுத்தது அவங்களும் வந்துட்டு நீங்கள் மட்டும் தான் ஹை வைப்பீங்களா, நாங்கள் ஹை வைக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆல் டைம் ஹை வச்சு அடிச்சிட்டாரு ஒரு அடி. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 129 ரூபா. இன்னைக்கு ஒரு ரூபா மட்டும்தான் அவர் ஏறி இருக்காரு. 129 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ நீங்கள் வந்து வாங்கணும்னா 1,30,000 ரூபா, 29,000 ரூபா. ஒரு கிலோ வாங்கும்போது நீங்கள் பார் வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக வரும். இது ரீட்டைல் ப்ரைஸ் தான் 129ங்கும்போது. பாரா வாங்கும்போது இன்னும் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபா வரைக்கும் கம்மியாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்சுங்க. அதே மாதிரி 24 கேரட் கோல்டும் ப்ரைஸ் ரேஞ்சு 10,000 தாண்டி போயிடுச்சு. அதனால வந்து பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. சிபிஐ, நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9380 ஆல் டைம் ஹை. இந்திய ரூபாயோட மதிப்பும் தொடர்ந்து மதிப்பு வந்து இழந்துக்கிட்டே வருது. 86 ரூபா 40 பைசா. நான் பார்க்கும்போது 40 பைசா இருந்தது, 42 பைசா அது மாதிரி ரேஞ்சில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்துட்டு இதுவும் வந்துட்டு கோல்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இப்படி வந்துட்டு எப்படி சொல்றது, இந்த டாலர் வந்துட்டு தொடர்ந்து 86, 40, 87 அப்படிங்கிற மாதிரி போச்சுன்னா நமக்கு இந்திய கோல்டுக்கு வந்துட்டு ரேட் வந்து ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்துட்டு கம்மியாச்சுன்னா 86க்கு போச்சுன்னா கோல்டு கொஞ்சம் இறங்குறதுக்கு, ஏறுறது வந்து கொஞ்சம் இறங்குறது நிறுத்தி வைக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இது. Sureshkumar hi bro. Sureshkumar, why suddenly rise? சடனாலாம் இல்லை ப்ரோ, ஒரு மாதத்துக்கு மேலே வந்து அங்கேயே தான் இருந்தது. 9,000லேருந்து எப்படி சொல்கிறது, 9300லேருந்து 9,000க்குள்ளாரே, 8,800க்குள்ளாரே நிறைய நாள் இருந்தது. 9,000லேயே வந்துட்டு நிறைய நாள் இருந்தது. ஏன் ஏறலைன்னு சொல்லி நிறைய பேர் இருந்தாங்க, இறங்கவும் இல்லை அப்படின்னு. அதே இடத்துல இருந்து இப்போ ஏறி இருக்கு, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு டேட்டா வரப்போது 21ஆம் தேதி ரேட் கட் வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் ஆகாதுங்கிறது இவரோட கையில தான் இருக்கு, ஃபெட்டோட தலைவர் கையில தான் இருக்கு. அதனால வந்துட்டு அவர் எடுக்கிற முடிவு நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது. ட்ரம்ப் வந்துட்டு ப்ரெஷர் கொடுக்குறாரு, நீங்க இந்த வாட்டி வந்து ரேட் கட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் வந்து ஃபெட்டோட தலைவருக்கு கொடுக்குறாரு. அதனால ரேட் கட் வரும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ ரேட் கட் வந்ததுன்னா மார்க்கெட் அங்கேயே இருக்கும் கோல்டு ப்ரைஸ்ல. ரேட் கட் வரலன்னா ஒரு சின்ன இறக்கம் இருக்கும். அதனால வந்துட்டு முதல்ல வந்துட்டு இப்படி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு மார்க்கெட் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? சரிங்களா? இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வீக் ஆயிருக்கு, அதுவும் ஒரு காரணம். சரிங்களா?
இதுதான் ரீசன்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாமே ஆல் டைம் ஹையில் இருக்குது, பார்த்துக்குங்க. நான் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது. நான் திரும்பி திரும்பி சொல்லிடுறேன், நான் செபி அட்வைசர் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான காலத்தை கொடுத்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஹாப்பி ஆகிடும். நேற்று சொல்லியிருப்பேன், ஒருத்தர் நம்ம இதில் கேட்டுட்டு அவர் வந்து வாங்கினார், அந்த ரேஞ்சில் வந்து வெயிட் பண்ணார் அப்படின்னு. இன்றைக்கி அவர்கிட்ட நான் பேசினேன், அவர் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணார். ஓகே ப்ரோ, ஒரு 3 மாதம் வந்து நான் வெயிட் பண்ணதில் எனக்கு வந்து ப்ராஃபிட் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணீங்கன்னா அது ப்ராஃபிட் ஒரு மாதம் கூட ஆகலாம், 3 மாதம் கூட ஆகலாம், 6 மாதம் கூட ஆகலாம். அந்த அமௌண்ட்டை வந்து உங்களால் ஹோல்ட் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? இல்லைன்னா சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்ட் பீஸில் கூட பண்ணுங்கள், கோல்டில் பண்ணுங்கள். மொத்தமாக பல்காக பண்ணிட்டு நான் வந்து எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக சின்ன சின்னதாக பண்ணுங்கள். ஆஷா நஸ்ரியா ஹாய். ஓகேங்களா? அதனால தான். சரிங்களா? வேறெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. பார்த்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டே வாங்க. ஆல் டைம் ஹையில் தான் ரெண்டுமே இருக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.